உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாம் உத்திரமேரூர் சட்டமன்ற உறுப்பினர் க. சுந்தர் தலைமையில் நடைபெற்றது. காஞ்சிபுரம் மாவட்டம் வாலாஜாபாத் ஒன்றியம் வாரணவாசி ஊராட்சியில் உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாம் உத்திரமேரூர் சட்டமன்ற உறுப்பினர் க. சுந்தர் தலைமையில் நடைபெற்றது. காஞ்சிபுரம் நாடாளுமன்ற உறுப்பினர் க. செல்வம் குத்துவிளக்கேற்றி உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாமினை துவக்கி வைத்தார். அதனைத் தொடர்ந்து முகாமில் விண்ணப்பித்த பயனாளிகளுக்கு உடனடியாக கலைஞர் உரிமைத் தொகை விண்ணப்பம், மகளிர் சுய உதவித் தொழில் கடன், புதிய குடும்ப அட்டை, வருவாய்த்துறை சான்றுகள், மாற்றுத்திறனாளிகளுக்கான நலத்திட்ட உதவிகள், சமூக நலத்துறை நலத்திட்ட உதவிகள் ஆகியவற்றை வழங்கி பல்வேறு துறை சார்ந்த அரசு திட்டங்களில் பயனாளிகள் விண்ணப்பிப்பதை ஆய்வு செய்து துரித நடவடிக்கை மேற்கொள்ள அதிகாரிகளுக்கு உத்திரமேரூர் ச. டமன்ற உறுப்பினர் க. சுந்தர் உத்தரவிட்டார். இந்நிகழ்வில் வாலாஜாபாத் ஒன்றிய குழு தலைவர் ஆர். கே. தேவேந்திரன், ஒன்றிய குழு துணைத் தலைவர் சேகர், வாரணவாசி திமுக மாமன்ற உறுப்பினர் சஞ்சய் காந்தி, ஊராட்சி மன்ற தலைவர் பிரேமா மோகனசுந்தரம், மாவட்ட ஊராட்சி குழு உறுப்பினர் பொற்கொடி செல்வராஜ், கொள்ளாழி ஊராட்சி மன்ற தலைவர் அசினா யூகான் மற்றும் கிராம பொதுமக்கள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.